நீதிமன்ற உத்தரவுப்படி மீண்டும் A.செக்காரப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க வங்கியில் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தருமபுரி அருகே அதகப்பாடி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ளது A.செக்காரப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க வங்கி. இந்த வங்கியில் தலைவராக இருந்து வந்தவர் அதிமுக கட்சியை சேர்ந்த KP சின்னசாமி ஆகும். இவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இவரது பதவிக்காலம் இருக்கும் போதே அவரது பதவியில் இருந்து சம்பந்தப்பட்ட துறையினர் விடுவித்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் தனி அலுவலர் கொண்டு சம்பந்தப்பட்ட வங்கி நிர்வாகம் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு வங்கி தலைவர் சின்னசுவாமி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி அவரது பதவிக்காலம் குறித்து கடந்த 2023ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட தலைவர் பதவியேற்ற காலத்தில் இருந்து அவரது பதவி காலம் முடியும் வரை அவரது வங்கி தலைவர் பதவியை தொடரலாம் என கடந்த பிப்ரவரி மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனைத் தொடர்ந்து A.செக்காரப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க வங்கி தலைவர் KP சின்னசாமி என்பவர் அனைத்து வங்கி இயக்குநர்கள், துணைத் தலைவர் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இவ்வாறு பொறுப்பு ஏற்றுக்கொண்ட அவருக்கு வங்கி இயக்குநர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர், அதிகாரிகள் பொன்னாடை போர்த்தி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சின்னசாமி, நான் வந்து தருமபுரி மாவட்டம் அதகப்பாடி ஊராட்சி KK 159 A.செக்காரப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் தலைவர் பேசுகிறேன். எங்கள் பதவி காலம் வந்து 11 மாதம் இருக்கும்போதே இந்த அரசு எங்களை வந்து பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இதை எதிர்த்து நாங்கள் 2023இல் கோர்ட்டுக்கு போனோம். சென்னை ஹைகோர்ட்டுக்கு போனோம். அங்கே நீதி அரசர்கள் தலைமை நீதிபதி எங்களுக்கு வந்து இன்னும் பதவியில் நீங்கள் நீடிக்கலாம் என்று தீர்ப்பு வழங்கியது. நீதி வென்றது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தேதி 6/3/2024 இன்று நாங்கள் தலைவர் நிர்வாகக்குழு பதவி ஏற்றுக்கொண்டோம். நீதி வென்றது. இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மாண்புமிகு முன்னாள் முதல்வரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் KP Anbazhagan MLA அவர்களுக்கும், கோவிந்தசாமி ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தசாமி MLA அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.